ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க விவசாயம் எப்படி பண்ணுறதுன்னு கொஞ்சோண்டு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கேருந்து பார்க்குறீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். கௌதம், எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். கார்டனா? தமிழில் கொஞ்சம் பேர் சொல்லலாம்.
என்ன செய்யற மடப்பயில மடப்பயில வழியில ஏண்டா
ஏக்கர் அளவுக்கெல்லாம் இல்லைங்க, வெறும் காக்குறுக்கம் தான். காக்குறுக்கம். ஏக்கர் அளவுக்கு பண்ணுற அளவுக்கு நம்மள்ட்ட எங்கள் ஐயப்பா விட்டுட்டு போல.
இதுக்கு வரேன் ஈரவா
இது வந்து இது என்ன நாற்றுமா?
மொளா நட்டு
மிளகா நாற்று. ம், இவங்க தான் எங்கள் அம்மா. நாற்றுனாரு.
நட நட சொல்லுங்க சார்.
லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மாவோட பெயர் வந்து வாழ வந்தாள்,
வளர்ந்தம்மா நீ சொல்கிறா.
வாழந்தம்மாள். வாழந்தம்மாள் எங்கள் அம்மா பேர். எங்கள் அம்மா இதை எத்தனை வருஷமாம்மா பண்ணுறீங்க?
ஐயாவுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது.
நீங்கள் நாற்று நட்டுறது எத்தனை வருஷம்?
நான் வயசுக்கு வர வயசுக்கு வந்த அப்புறம் வந்து நடுறேன்.
எத்தனை வயசுலேருந்து நடுறீங்க?
ஏ பதினாறு பதினேழு வயசு.
பதினேழு பதினாறு பதினேழு வயசுலேருந்து நாற்று நடுறாங்க. உங்களை மாதிரி யாரும் நாற்று நட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மாவை. அப்படிதானம்மா?
அதான் விழுந்தாளா?
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மா பெயர் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் போட்டு விடுங்க.
எல்லாம் பார்க்கட்டும். உத வாங்க போகிற வாய்ப்ப எல்லாம் என்ன வேலை செய்கிறாங்க, இவன் என்ன வேலை
எல்லாரும் நாற்று நடுறீங்க.
கொஞ்சம் கலந்து
பவர்ஃபுல் கிராண்ட்மா. ஆமாம், பவர்ஃபுல் கிராண்ட்மா.
எப்போ நாற்று கம்பு நாற்று எல்லா நாற்று நாட்டு.
தமிழில் பேசுங்களேன் கொஞ்சம், த நமக்கு இங்கிலீஷ் ரீட் பண்ண தெரியாது. இவர் தான் எங்களது அப்பா. எங்கள் அப்பா தண்ணி விலக, எங்கள் அம்மா நாற்று நட, நான் வீடியோ எடுக்க, ஒரே கலகலப்பாக இருக்கும் போங்க.
சரியா தண்ணி எடுக்கிற
அங்கே இருக்கும் பெரியவர் எனது தந்தை. அவர் தான் எங்கள் அப்பாங்க. அவர் பேர் வந்து ஆனந்தராஜ், வில்லன் கேரக்டர். ஃபுல்லாக திறந்து விட்டுறவாயா? ஃபுல்லாக திறந்து விட்டுறவா?
இன்னைக்கு பாட்டுற வேண்டாம்.
எத்தனை நேரம் ஓட்டுண்டா உள்ள திறந்து விட்றா. உள்ள உள்ள திறந்து விட்டு
ம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க நம்ம வி லைவை? நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க, ரொம்ப நன்றி. நம்ம சேனலை இன்னும் யாருமே லைக் போடல. பிரதர் அண்ட் சிஸ்டர் லைக் போடுங்க. யார் யாருக்கு வில்லேஜில் இருக்க பிடிக்கும், இந்த மாதிரி தோட்டத்தில் இருக்க பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
வளர்த்தியா ஆக்கிட்டியா?
காலை உணவு தோசை காலையில் சாப்பிட்டாச்சு. மத்தியானம் ரசம் பட்டாணி கூட்டு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
ஏடே
இந்த கொஞ்ச நேரம் இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ மகத்துவமான குணம் வாய்ந்த மருத்துவ குணம் வாய்ந்த சுண் என்னது இது பேர் வந்து சுண்டைக்காய். இது அவ்வளவு மருத்துவ குணம் நிறைந்த இது வந்து சுண்டைக்காய். இதை பறித்து குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தி. யூடியூப்பில் நிறைய பேர் சுண்டைக்காவை பற்றி பேசியிருப்பாங்க. அகத்திக்கீரை.
மோட்டர் பாட்டா போற.
நன்றி, வணக்கம். கிளம்பியாச்சா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? எதுவுமே பேசலை. எந்த ஊர்லேருந்து இப்போ கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பேசவே இல்லை. பேர் பார்த்தீங்கன்னா சீனி அவரைக்காய். சீனி அவரைக்காய் எத்தனை பேருக்கு தெரியும்?
ஜெர்மனி நாடா? ஜெர்மனி நாடு. ஜெர்மனியா? Thank you so much. ஜெர்மனிலேருந்தா பார்க்குறீங்க? ஜெர்மனியில் எங்களுடைய அக்கா பையன் ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்புல. அவரும் என்ன சொல்கிறது, அக்ரிகல்ச்சர் தான், திராவ தாவர ரிசர்ச். ஜெர்மனியில் விவசாயமா? ஓ சூப்பர். விவசாயம்னா யார், சிவா தான் பேசுகிறதா? அருமை. Thank you சகோதரரே. நம்ம நம்மளுடைய வீடியோவை அங்கேருந்து பார்க்குறீங்க. இது வந்து என்ன நாற்று அப்படின்னா மிளகா நாற்று. மிளகா நாற்று நட்டிகிட்டு இருக்காங்க.
அன்னைக்கு நேரத்தில் அதை காமிக்கிறேன்.
இது வந்து இது வந்து நட்டினதுக்கு பின்னால் இப்படி தான் இருக்கும். இப்போ இப்படி தான் நட்டுவாங்க.
நாங்களாம் பாவம்னா நாங்களாம்
விதை போட்டு நாங்களாக முளைக்க வச்சு அதுக்கப்புறம் நட்டினது. குடைக்குள் மலை மாதிரி ஆமணக்கு. இது வந்து ஆமணக்கு செடி. செடியா மரமா?
விளக்கணைக்கு ஆகும்.
ஆமணக்கு வந்து செடியா மரமாமா?
ஆமண செடிதான்.
செடி தானா? ஆனால் மரம் மாதிரி வருது.
இல்லை, அம்பு ஃபோன் நம்பர் இருக்காயா?
ம்,
அம்பு ஃபோன்
யார் நம்பர்?
அம்பு இந்த வள்ளி
ஆ இருக்கு.
அவங்க தாத்தாட்ட மொளா நட்டு
ம், இருக்குன்னு சொன்னானா?
தாத்தா. ஏன்டா இருக்கிற நட்டுட்டு வேற என்னைக்குனாலும் ஒன்று பக்கத்தில் ஒன்று என்னையா?
போய் அவள்கிட்ட பார்த்துட்டு வரேன்.
இதை நீ அப்படியே வச்சுட்டு போகிற?
அவ நட்டி நட்டிக்கிட்டு இருந்தாங்க, நான் பேசிக்கிட்டே நான் வந்து.
மணி பன்னெண்டாச்சு.
தரம் குறைவாக உள்ளது. ஒரே இடம். ஐயோ சாரி பிரதர், கேமரா குறைவாக உள்ளதா? ஹீட் இருக்கிறதுனால அப்படி இதாகுதுன்னு நினைக்கிறேன். வெயிலில் எடுக்கிறோம்ல, அதனால கொஞ்சம் மங்கலாக தெரியுது. இப்போ எப்படி தெரியுது? மியா? Okay bye.
இந்த ரெண்டு வாட்டிகிட்டே எப்படி நான் நான் பண்ணல. இந்த இந்த அந்த
சரியா வருமா?
அதே அம்பு.
தாத்தா வச்சுன்னு சொன்னாராம்.
யார் சொன்னா?
ஐயா.
ஐயா சொன்னாரா?
அன்பு இருக்கான்.
அவங்க தாத்தா அங்கெல்லாம் இருக்காரு, ராமகுடம்பட்டியில இருக்காரு.
போய் வாங்கிட்டு வரேன்டா.
அவன் எப்படி போய் வாங்குவான்?
நம்ம தான் போகணும்.
நம்ம தான் போகணும்.
இருக்கா தாத்தா நீங்க போகணும்.
இருக்கான்னு கே தாத்தாட்ட இருக்கான்னு கேட்குறாங்க.
ம் சரி, போதும். இத்துடன் இந்த லைவை முடித்துக்கொள்வோம். பாய்.
நல்லா இங்கிட்டுலாம் நல்ல இது இதெல்லாம் நல்லா கலந்து நெட்டிடுவாங்க. ரொம்ப கலப்பாக இருக்கும்.